அன்று இரவு மகிக்கு செய்தி அனுப்புகிறாள் மஞ்சு. சாப்பிட்டியா மகி? நான் சாப்பிட்டேன் மஞ்சு, நீ? நான் எப்போ தான் மகி சாப்பிட்டேன், அதான் உனக்கு மெசேஜ் பண்ணுறேன். நேற்று நம்ம சந்திப்பு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு மஞ்சு. எனக்கும் தான் மகி, ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நம்ம சந்திப்பை நினச்சா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கு மஞ்சு. உன்னோட நட்புக்கு ரொம்ப thanks மகி. இல்லை மஞ்சு, நான் தான் உனக்கு thanks சொல்லணும். சொந்தக்காரங்க யாராவது இருக்காங்களா மகி? சொந்தக்காரங்க யாரும் இல்லை மஞ்சு, சொந்த வீடு மட்டும்தான் இருக்குது. எனக்கு நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க மகி, ஆனால் யாரும் என்னை மதிக்கிறது இல்லை. இருவரும் ஒருவரை ஒருவர் நினைத்து வருந்துகிறார்கள். ப்ளீஸ் மகி, சிகரெட் வேண்டாமே, விட்டுடுங்களேன். பழகிடுச்சு மஞ்சு, விட முடியல.